சிம்மராசிக்காரர்கள் பிரதோஷ காலத்துல சிவ வழிபாடு செய்யணும். இப்பெல்லாம் சனி பிரதோஷம் வருதோ சோம சூத்திர பிரதட்சணம்னு சொல்லுவாங்க. அந்த பிரதோஷத்துல அந்த பிரதட்சணம் செய்வதும் இவர்களுக்கு நல்ல பலன்களை தரும். யார் யாரை நீங்கள் நண்பர்கள் என்று நினைத்தீர்களோ அந்த நண்பர்கள் எல்லாம் முதுகில் குத்தக்கூடிய காலம் இருக்கும். சனிக்கு ஸ்தானம் கொடுத்த குரு பன்னெண்டுக்கு வராரு, விரயத்துக்கு வராரு, குரு உச்சமாகிறாரு. அந்த குரு அந்த அட்டமஸ்தானத்தை பார்க்க போறதுனால இவங்க சமாளிச்சிருவாங்க. நிறைய பேருக்கு தான தர்மத்தை பண்ணிடணும். ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. ஐந்தும் ஒன்பதும் நல்லா இருந்தா தான் ஒருத்தர் ஜாதகத்துல அவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. கன்னிராசிக்காரர்கள் தன்னுடைய மனைவியிடமோ கணவனிடமோ இந்த காலத்துல தோத்து போகணும், ஜெயிக்க கூடாது. நீ என்ன சொன்னாலும் சரின்னு கணவன்கிட்ட போகணும், மனைவிட்ட அப்படி இருந்துக்கிடணும். அப்படி இருந்தா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. சகோதரர்களோட சிலருக்கு கருத்து மாறுபாடு ஏற்பட்டுட்டு போகும். ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு ஏற்படும். கன்னிராசிக்காரங்களுக்கு வேலைக்கு போற காலத்துல ஏதோ கிடைக்கிற வேலையை பார்ப்போம் அப்படி இருப்போம். பட் viruchagam மட்டும் அடுத்து நான் இப்படி வரணும், அடுத்து நான் இப்படி வரணும் ஒரு திட்டம் போட்டே வாழக்கூடிய ஒரு தன்மை உடையவர்கள் விருச்சிக ராசிக்காரங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வர, அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிறைய மாட்டிக்கிட்டு முழிச்சிருப்பாங்க. இப்ப அதுலேருந்து ஃப்ரீ ஆயிரும். விருச்சிக ராசிக்காரர்கள் மிக நேர்மையாக தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். அந்த ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸை கூட சில ப்ராப்ளங்களை உங்களுக்கு தரலாம். ஒருத்தர் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல சனி இருந்தால் அவங்களுக்கு சொல்றோம், உங்க குடும்பத்துல தோஷம் இருக்குது, உங்க முன்னோர்கள் பாவம் பண்ணியிருக்காங்க, கவனமா இருங்க அப்படின்னு சொல்றோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு sani peyarchi பலன்கள், அதுவும் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு sani peyarchi?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னா அந்த இருபத்தி ஆறுங்கிற எண் மட்டும் எடுத்துக்கோங்க. இரண்டும் ஆறும் எட்டு. சனி பகவான் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ எட்டாம் இடத்துல தான் இருக்கார். இந்த எட்டுன்னு சொன்னாலே ஒரு பயம் வருது இல்லையா? எப்பொழுதுமே நீங்க பாத்தீங்கன்னா எட்டாம் எண்ணை தேர்ந்தெடுக்கிறதுக்கு பலர் பயப்படுறாங்க. சிம்மராசிக்கு இப்ப அஷ்டமத்து சனி வருது. சிம்மராசிக்காரர்கள் வந்து கால் வைக்கிற இடத்துல எல்லாம் கண்ணி வெடி வைப்பாங்க. இப்போ பலரும் எச்சரிக்கையா தான் இவங்க கால் வைக்கணும், அது சந்தேகம் இல்லை. சிம்மராசி தடாலடி முடிவுகள் எதையுமே இப்ப எடுக்கக்கூடாது, நிதானமாக முடிவெடுத்தால் நல்லது. ஏன் சிம்மராசிக்கு வரும்போது தடாலடி முடிவுகள் எடுக்கக்கூடாதுன்னா, சிம்மராசி பொதுவாக எடுக்கும், ஒரு வேகமான முடிவுகள் எடுக்கும், தைரியமா முடிவுகள் எடுக்கும். அந்த முடிவுகள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு பரபரப்பா இருந்துகிட்டே இருப்பாங்க. நீங்க பாருங்களேன், உடல் நல பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க நீங்க யாரை வேணா கேளுங்க, எனக்கு பலரும் சொல்லுவாங்க, சார் எனக்கு பிபி தொந்தரவு இருக்கும்பாங்க. ஏன்னா இவங்களுடைய படபடப்பு பரபரப்பு ஒரு காரணம். இப்ப சனி பகவான் எட்டாம் இடத்துல வந்து உட்கார்றார்.
ஏழாம் இடத்திற்கு அதிபதி சனி பகவான் எட்டாம் இடத்துல உட்கார்றார். யார் யாரை நீங்கள் நண்பர்கள் என்று நினைத்தீர்களோ அந்த நண்பர்களெல்லாம் முதுகில் குத்தக்கூடிய காலம் இருக்கும். ஒரு பயத்தோடையே தான் நீங்க இருந்துகிட்டே இருப்பீங்க. அப்படி ஒரு அமைப்பு இருக்கும். ஆறாம் இடத்துக்குரிய சனி எட்டுல வரார். இதுதான் ஒரு ஆறுதல். அதுக்கு பேர் விபரீத ராஜயோகம்னு பேர். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னா. அப்போ இந்த சனி போய் அட்டமத்தில் உட்காரும் போது இருக்கிற வேலையை காலி பண்ணுவார், அது சந்தேகம் இல்லை. காலி பண்ணி இன்னொரு இடத்துல கொண்டு போய் உட்காந்து வைப்பாரு. அந்த மாற்றம் முன்னேற்றமா இருக்கும், ஒரு பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுத்துரும். அப்ப வேலை மாற்றம்ங்கிறது இன்னவிட்டபிள், அது முதல்ல மைண்டில் வச்சுக்கிடணும். இன்சூரன்ஸ் செக்டார்ல ஒர்க் பண்றாங்க பாருங்க, அவங்களுக்கு முன்னேற்றம் கொடுக்கும். ஆயில் செக்டார்ல ஒர்க் பண்றவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். இதெல்லாம் சனி பகவான் நன்மையை தரப்போறார். இவங்களுக்கு என்ன ஒரு நன்மை இப்ப வருதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் அட்டமஸ்தானத்துல போகும்போது சனிக்கு ஸ்தானம் கொடுத்த குரு பன்னெண்டுக்கு வராரு, விரயத்துக்கு வராரு. குரு உச்சமாகிறாரு. அந்த குரு அந்த அட்டமஸ்தானத்தை பார்க்க போறதுனால இவங்க சமாளிச்சிருவாங்க. எந்த ஆபத்து வந்தாலும் அது கடைசி நேரத்தில் இந்த ஆபத்தை விலக்கக்கூடிய தைரியம் அவங்களுக்கு வந்துடும். ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்துடும். இன்னைக்கு காலகட்டத்தில் எது தேவைப்படுது? ஒரு குடும்பத்தை நடத்துறோம், நல்ல வருமானம் வேணுமே. வேற என்ன கஷ்டம் இருந்தாலும் ஒரு கணவன் மனைவிக்கு இடையில பெரிய பிரச்சனைகள் கூட காசு சரி பண்ணி விட்டுருது. ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ராப்ளங்களை இன்னைக்கு குடும்பத்துல காசு நிவர்த்தி பண்ணி கொடுத்து விடுகிறது. ஆக இவங்க வந்து காசு பணம் நல்லா வரும். அட்டமத்துக்கு சனி வந்தாலே பலருக்கு நல்ல காசு பணம் வரும். அந்த யோகம் ஒண்ணு இருக்கு சார். நல்ல விஷயம், நல்ல காசு பணம் வரப்போகுது. இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. நாவடக்கம் வேணும். சிம்மராசிக்காரங்க எல்லாருமே இப்பவே மௌனமா இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவசரப்பட்டு கருத்து சொல்ல மாட்டாங்க. எந்த இடத்துல அவசரப்பட்டு கருத்து சொல்றாங்களோ அங்க சிக்கல்ல மாட்ட போறாங்கன்னு அர்த்தம். ஒண்ணு அமைதியாக இருப்பது. இரண்டாவது, கணவன் மனைவி உறவுல பொறுமையா இவங்க நடந்துக்கிடணும். ஏன்னா குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கிறார். குடும்பத்துக்குள் வெளி உலகத்தில் என்ன பிரச்சனை தாங்கிடுவீங்க, குடும்பத்துக்குள்ள பிரச்சனைனா எங்க தாங்கிறது? மகாராஜன் உலகை ஆளுகிறான், அந்த மகாராணி இவனை ஆளுகிறாள் இல்லையா? அப்போ குடும்பத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகணும். அந்த இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிற போது குடும்ப வாழ்க்கையில சில மாறுபாடுகள் வரும். பையங்களுக்கு அவங்களுடைய இவங்களுக்கு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். இது என்ன யோகம்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பெருகும். இந்த ஆண்டு நிறைய தங்கம் வாங்க போறவங்களை பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க நிறைய பேர் தங்கத்தை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. விலைவாசி கூடிக்கிட்டே போகுது, எப்படிங்க தங்கம் வாங்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு போகுது. தங்கத்தின் விலை பல மடங்கு ஏறப்போகுதுன்னு ஜோதிடத்தில் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்படி இருக்கும்போது கூட சிம்மராசிக்காரங்க நிறைய தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதே போல சிம்மராசிக்காரங்களுடைய பிள்ளைகளுக்கு இப்ப ஃபாரின் போற யோகம் வந்துடும். வெளிநாடு போவது, அதையும் இவங்க சொத்துக்களை பிள்ளைகள் பேர்ல பலர் எழுத ஆரம்பிப்பாங்க. இப்போ இந்த பாகப்பிரிவினை மாதிரி விஷயங்களோ உயில் எழுதக்கூடிய விஷயங்களோ சிம்மராசிக்காரங்க குடும்பத்தில் நிறைய நடக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனி பார்க்கிறார்.
அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, காதல் வயப்படக்கூடிய விஷயம் இருக்கும். அந்த காதல்ல இவங்களுடைய பொறுமையின்மையினால காதல்ல இழக்கக்கூடிய அமைப்பும் பலருக்கு இருக்கும். ஸோ அவங்க கவனமா இருக்கணும். இந்த சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கும்போது நீங்கள் வந்து நிறைய பேருக்கு தான தர்மத்தை பண்ணிடணும். ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு. ஐந்தும் ஒன்பதும் நல்லா இருந்தா தான் ஒருத்தர் ஜாதகத்துல அவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஒரு ஜாதகத்தை வாங்குறோம் சார், வாங்கின உடனேயே இவங்களுக்கு அஞ்சாவது ஸ்தானம் எப்படி இருக்கு, ஒன்பதாவது ஸ்தானம் எப்படி இருக்குன்னு எல்லா அஸ்ட்ராலஜரும் பார்ப்பாங்க. ஏன்னா அதை வச்சு தான் இவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்குமா இல்லையான்னு டிசைட் பண்ணுவாங்க. இப்போ ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் அப்படிங்கும் போது இவர்கள் என்ன பண்ணணும்? பூர்வத்திலே ஏதாவது போன ஜென்மத்துல பாவங்கள் பண்ணினால் இப்போது அது பாதிக்கும். அப்ப என்ன செய்யலாம்? தான தர்மம் நிறைய பண்ணுங்க. எந்த அளவுக்கு இவங்க தான தர்மம் பண்றாங்களோ அந்த அளவுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு இப்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரி சனி பகவான் கர்மஸ்தானத்தை வேற பார்க்கிறாரு. வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா வயதானவங்க இவங்க உடல் நலத்துல அதிக கவனம் செலுத்த வேண்டும். இது சிம்மராசிக்காரர்கள் சின்ன ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் அவங்க வீட்டில் உங்களுக்கு இருந்தாலும் இவங்க மெடிக்கல் அட்வைஸ் எடுக்கணும். சிம்மராசிக்காரங்களுக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் கொடுக்கும். ஆனால் இவங்களுக்கு வந்து நல்ல காசு பணம் வரப்போகுதுங்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கு. நிறைய தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ண போறாங்கிறது நல்ல விஷயமா இருக்கு. இவங்க பிள்ளைகள் ஃபாரின் போவாங்கன்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் நல்ல விஷயமா இருக்கு. இவர்கள் யாரை வழிபட்டால் மிகுந்த நன்மைகள் நடக்கும் அப்படின்னா சிவ வழிபாடு செய்யணும். சிம்மராசிக்காரர்கள் பிரதோஷ காலத்துல சிவ வழிபாடு செய்யணும். இந்த இரண்டரை ஆண்டுகள்ல எப்பெல்லாம் சனி பிரதோஷம் வருதோ அந்த சனி பிரதோஷத்துல போய் கலந்துக்கிட்டு சோம சூத்திர பிரதட்சணம்னு சொல்லுவாங்க. அந்த பிரதோஷத்துல அந்த பிரதட்சணம் செய்வதும் இவர்களுக்கு நல்ல பலன்களை தரும். இவங்களுடைய குலதெய்வம் இருக்கும் பாருங்க, இஷ்ட தெய்வம் குலதெய்வம். அந்த இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போய் அங்க எட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அந்த வழிபாடு செய்வது மாலை ஆறு மணிக்கு பிறகு அப்படி வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு அந்த கோயிலில் இருந்துச்சுன்னா அங்க எட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். எட்டுமே நல்லெண்ணெய் தீபமாக இருக்கணும். அப்படி வழிபாடு செய்தால் மிகச்சிறந்த நன்மைகள் வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயில், என்ன கோயில் இருந்தாலும் அங்கே போய் இவங்க ஏதாவது சேவைகள் செய்யணும், கோயிலுக்கு சேவைகள் செய்யணும், அந்த கோயிலை சுத்தமா வச்சுக்கிறது, இந்த மாதிரி பணிகள் செய்தாலும் இவர்களுக்கு இந்த காலம் அஷ்டமத்து சனி காலம் அள்ளி கொடுக்கும்.
கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு sani peyarchi எப்படி இருக்க போகுது?
கன்னிராசிக்கு சனி பகவான் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு வரார். ஆறாம் இடம்ங்கிறது சத்ருஸ்தானம், பகைஸ்தானம், ரோகஸ்தானம் எல்லாம் சொல்றோமே, அதில் இருந்த சனி இப்போ ஏழாம் இடத்துக்கு வருகிறார். இந்த சனியுடைய அமைப்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா, கன்னிராசிக்கு அதிபதியே புதன் தான். புதனும் சனியும் நண்பர்கள் உங்களுக்கு நான் சொன்னேன். அப்படி இருக்கும்போது இந்த சனி பகவான் வந்து மிகப்பெரிய கெடுதலை இவர்களுக்கு செய்ய மாட்டார். இதைத்தான் நம்ம முதல்ல உறுதிப்படுத்துறோம். இரண்டாவது, ஏழாம் இடம்ங்கிறதுக்கு பேரு நட்பு ஸ்தானம், களத்திர ஸ்தானம். உங்களுக்கு எப்படி ஃப்ரெண்ட்ஸ் அமைவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்படி பதினோராவது ஸ்தானத்தை பார்க்குறோமோ அதே மாதிரி ஏழாவது ஸ்தானத்தை பார்க்குறோம். எப்படி மனைவி அமைவார் அப்படிங்கிறதுக்கு ஏழாவது ஸ்தானத்தை பார்க்குறோம் ஜாதகத்துல.
ஏழுல சனி உட்கார்ந்துருச்சுன்னா சனி சம்மணம் போட்டு உட்கார்ந்தாச்சு ஏழுல, மனைவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறவன் புத்திசாலி. கன்னிராசிக்காரர்கள் தன்னுடைய மனைவியிடமோ கணவனிடமோ இந்த காலத்துல தோத்து போகணும், ஜெயிக்க கூடாது. நீ என்ன சொன்னாலும் சரின்னு கணவன்கிட்ட போகணும், மனைவிட்டு அப்படி இருந்துக்கிடணும். அப்படி இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே சில ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இருந்துகிட்டு இருந்திருக்கும். இவங்களுடைய இவங்களுக்கும் இவங்க லைஃப் பார்ட்னருக்கும் சில ஹெல்த் இஷ்யூ இருக்கவும் செய்யும். அப்போ அதை அந்த அட்டென்ஷன் இவங்களுக்கு வேணும். ஹெல்த் ப்ராப்ளம் வந்தால் அதை உடனே இவங்க அட்டன் பண்ணி சரி பண்ணிக்கிடணும். அது நல்லது. நல்ல யோகம் என்ன, ஏழுல சனி வரும்போது, அதுவும் ஒரு நீர் வீட்டுக்கு சனி பகவான் வருகிற போது வெளிநாட்டு யோகத்தை கொண்டு வந்து கொடுத்து விடுகிறார். அது நல்லா இருக்கு. இப்போ இவங்களுக்கு என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இவர்களுக்கு இந்த ஏழுல சனி வரக்கூடிய இந்த காலம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பார்க்க போகிறார். அப்ப மிகப்பெரிய ராஜயோகங்கள் தேடி வரக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கும். சனி பகவான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அவர் மீனத்துக்கு வருகிற போதுதான் மிகப்பெரிய ஆட்சி மாற்றம், அதிகார மாற்றம் என்பது தமிழகத்தில் ஏற்பட்டது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். முப்ப இப்போ வந்து கிட்டத்தட்ட அவர் வந்து மீண்டும் ஒரு மீனத்துக்குள்ள உட்காருகிற போது மிகப்பெரிய மாற்றம் நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இவ கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் இப்போ வந்து சேரும். உதாரணமாக கன்னிராசியில உத்திரம், அஸ்தம், சித்திரை மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. இதுல உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ராஜ யோகம் இப்ப காத்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இதுல வந்து அஸ்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பொருளாதார ரீதியாக இப்ப பெரிய லாபம் இருக்கும், ஆபீஸ்ல ப்ரமோஷன் இருக்கும், நல்ல குழந்தை பாக்கியம் உண்டாகும், திருமண செய்திகள் ஒரு குடும்பத்தில் கூடி வரும். சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு செவ்வாயும் சனியும் பகை அப்படிங்கிறதுனால கன்னிராசி சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் புதிய வீடு மனைகள் வாங்கினா கூட அதோடைய டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷன்ல ரொம்ப கவனமா இருக்கணும். சகோதரர்களோட சிலருக்கு கருத்து மாறுபாடு ஏற்பட்டுட்டு போகும். ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு ஏற்படும் கன்னிராசிக்காரங்களுக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா அவங்க பார்த்துக்கணும். பட் எப்படி இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றமும், இவர்கள் பிள்ளைகளுக்கோ இவர்கள் குடும்பத்திலேயோ இல்லை இவங்களுக்கோ திருமணம் கூடி வரக்கூடிய நல்ல யோகங்களோ இந்த காலகட்டத்தில் ஏற்பட போது பொருளாதார ரீதியாக நல்ல உயர போறாங்க. இவர்கள் யாரை வழிபட்டால் மிகச்சிறந்த வெற்றிகள் இவர்களுக்கு வந்து சேரும் அப்படின்னா உப்பிலியப்பன் அப்படின்னு சொல்றோம் பாருங்க. உப்பிலியப்பன் வழிபாட்டை இவர்கள் செய்யணும். என்னைக்கு போய் வழிபாடு செய்யணும் அப்படின்னா, ஒன்று சனிக்கிழமை போலாம், இல்லாட்டி இவர்கள் பிறந்த நட்சத்திரம் இருக்கு பாருங்க, பிறந்த நட்சத்திரம் அன்று போய் உப்பிலியப்பனை வழிபட்டு விட்டு வந்தாலும் பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் இவர்கள் வாழ்க்கையில ஏற்படும். சாப்பாட்டுல இவர்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல உப்பை சனிக்கிழமைகள்ல கொஞ்சம் குறைத்து கொண்டாலும் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படுவதை தன்னுடைய வாழ்க்கையில இந்த இரண்டரை ஆண்டுகள்ல இந்த கன்னிராசிக்காரர்கள் காணலாம்.
thulam ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு sani peyarchi எப்படி இருக்க போகுது?
thulam ராசி புன்னகை பூக்கக்கூடிய ராசி, பிறரை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடிய ராசி துலா ராசி. ஆனா ரொம்ப நியாயவாதிகள். இவங்கள்ட்ட என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க ரொம்ப நியாயமா பேசுறதை பார்த்துட்டு வெளி உலகத்துல என்ன சொல்லுவாங்க, ரொம்ப பிடிவாதம் அப்படின்னு பல துலா ராசிக்காரங்களை சொல்லுவாங்க. துலா ராசிக்கு என்ன பெரிய யோகம் வருதுன்னா, ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் வரார். சனி பகவான் பெயர்ச்சியின் போதே மூணு ஸ்தானங்களை ரொம்ப சூப்பர்ம்பாங்க. அந்த மூணு ஸ்தானங்கள்ல மூணாவது ஸ்தானம் ஒண்ணு, ஆறாவது ஸ்தானம் ஒண்ணு, பதினோராவது ஸ்தானம் ஒண்ணு. இப்ப சனி ஆறாம் இடத்துக்கு வரார். ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் வருகிறாருன்னா எப்படிப்பட்ட எதிரிகளையும் நீங்க பந்தாட போறீங்க? நீங்க ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா இருக்கீங்க, கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இப்போ வந்து அந்த அந்த ஃப்ரெண்ட்ஸை நீங்க கிண்டல் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களை கண்டு அவங்க பயப்படுவாங்க, உங்கள்ட்ட நட்பு பாராட்டணும்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கும். ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் இப்போ இருக்கு. உதாரணமா நீட் எக்ஸாமினேஷன். நிறைய பேர் துளாராசிக்காரங்க இந்த தடவை நீட் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணுவாங்க, அந்த யோகம் வரும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற உயர் பதவிகளுக்கு ட்ரை பண்றதுக்குள்ள அற்புதமான காலகட்டம். ஆறிலே சனி வருகிற போது எதிரி காணாமல் போகிறார். ஆறுல சனி வரும்போது இன்னொரு விஷயம், கடன் காணாமல் போகிறது. மிகப்பெரிய கடன் எல்லாம் நீங்க அடைச்சிட்டு வந்துருவீங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளவு கடன் உங்களுக்கு இருந்தாலும் சரி, அதை அடைக்கக்கூடிய யோகம் வந்துடும். இந்த சனி பகவானுடைய அனுக்கிரகத்துல குருவுடைய வீட்டுல அவர் உட்கார்றார். அந்த குரு வந்து நல்ல திருமண யோகத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த துளாராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் தான் உங்களுடைய வீட்டுக்கு அதிபதி. இந்த யோகங்களை நீங்க பார்க்கிற போது துளாராசிக்கு நல்ல திருமண யோகம் இப்பொழுது உண்டு. நல்ல முறையில கல்யாணம் கூடி வரும். அப்போ நல்ல பதவி கிடைக்கும். ஆபீஸ்ல ஒரு வேலைக்கு ட்ரை பண்றாங்க அப்படின்னா நல்ல வேலை கிடைச்சிரும். ஆறுல சனி இருக்கும்போது சூப்பர்பா வேலை கிடைக்கும், நல்ல வேலை. அந்த வேலை மட்டும் இல்லாமல் வேலையில ப்ரமோஷன் காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்குது. கல்யாண விஷயம் கூடி வருதுன்னு சொல்றோம். பினான்சியலா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறோம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்ல பெரிய வெற்றிங்கிறோம். அரசியல்வாதிகள் மிகப்பெரிய ஏற்றம் பெறுவார்கள். அந்த யோகம் அவங்களுக்கு அமையுது. ஆறுல சனி வரும்போது எதிரிகளை வெல்வார்கள். அதை போலத்தான் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு எவ்வளவு கடன் கேட்குறாங்களோ, இது வரைக்கும் பேங்க்ல கடன் தர மாட்டேன்னு சொன்னாங்க, ஓடி சாங்ஷன் பண்ண மாட்டேன்னாங்க, இப்போ பண்ணிடுவாங்க. நல்ல நிறைய நன்மைகள் நடக்கும். துளாராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் வருகிற போது வெள்ளி விலை ஏறும். வெள்ளிக்கு பெரிய மதிப்பு சந்தையில் கிடைக்கும். வெள்ளி, பிளாட்டினம் போன்ற உலோகங்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். அதனுடைய விலை கூடும். நம்ம தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ற மாதிரி வெள்ளியில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படிப்பட்ட லாபங்கள் இருக்கும். நிறைய பேர் வந்து துளாராசியை சேர்ந்தவர்கள், திரைப்படத்துறையை சேர்ந்தவர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் வரும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். இருக்கிற ராசிகளில் ஒரு வெற்றிகரமான ராசியா சனி பகவான் யோகத்தை அள்ளித்தரப்போகிற ராசியாக நான் துளாராசியை பார்க்கிறேன். இவர்கள் யாரை வழிபட்டால் நிறைந்த நிம்மதி கிடைக்கும்னா குச்சனூர் சனீஸ்வர பகவானை வழிபட.
குச்சனூர் கோயிலுக்கு போய் அங்கே காக்கையுடைய உருவம் ஒன்று விற்கு வச்சு வச்சுப்பாங்களே, காக்கையுடைய உருவத்தை இந்த கோயில்களில் வெளியே வித்துக்கிட்டு இருக்காங்கன்னா வாங்கி அதை அங்கே வைத்து வழிபாடு செய்யலாம். அதே போல அந்த கோயிலில் போய் இவர்கள் பெயர்ல அர்ச்சனை செய்து கொள்ளலாம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். குச்சனூர் வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய வெற்றியை தரும். அதை போல இவங்க வந்து ஆறாம் இடத்துல சனி பகவான் வருகிற போது நோயுற்றவர்களுக்கு உதவி செய்ய, கேஸ்ட்ரோ என்டாலஜிஸ்டா இருக்கிறவங்க, ஆன்காலஜிஸ்டா இருக்கக்கூடிய மருத்துவர்கள் எல்லாம் துளாராசியை சேர்ந்தவர்கள் மிகப்பெரிய புகழை இந்த காலகட்டத்தில் பெற போறாங்க.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரியான பலாபலன்களை எல்லாம் தரப்போகுது?
விருச்சிக ராசின்னு சொன்னாலே எப்பொழுதுமே ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், இப்படித்தான் வாழணும் அப்படின்னு ஒரு குறிக்கோள் வச்சுக்கிட்டு வாழறாங்க. நம்ம எல்லாரையும் குறிக்கோள் வச்சுக்கிட்டு தான் வாழறாங்கன்னு உலகத்தில் பார்த்தீங்கன்னா கிடையாது. ஒரு படிக்கக்கூடிய காலத்தில் நமக்கு பெரிய எய்ம் இருக்காது. வேலைக்கு போகிற காலத்தில் ஏதோ கிடைக்கிற வேலையை பார்ப்போம் அப்படி இருப்போம். பட் விருச்சிகம் மட்டும் அடுத்து நான் இப்படி வரணும், அடுத்து நான் இப்படி வரணும் ஒரு திட்டம் போட்டே வாழக்கூடிய ஒரு தன்மை உடையவர்கள் விருச்சிக ராசிக்காரங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். இது வரைக்கும் அவரை அர்த்தாஷ்டம சனியாக இருந்தார். அஞ்சாம் இடத்துக்கு சனி பகவான் வருகிறார்ங்கிறது பெரிய விடுதலைங்க, மிகப்பெரிய நிம்மதி. இது நாள் வரைக்கும் என்னென்ன ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சோ அதுலேருந்து முதல்ல ஃப்ரீ ஆகுறாங்க. அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிறைய மாட்டிக்கிட்டு முடிச்சிருப்பாங்க, இப்போ அதுலேருந்து ஃப்ரீ ஆயிரும். ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து tenth plus one plus two ஸ்டூடெண்ட்ஸுக்கு எஜுகேஷனில் ஐயோ நம்ம பாஸ் ஆவோமா இல்லையாங்கிற அளவுக்கு பலருக்கு பயம் வந்திருக்கும். இப்போ அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். அதெல்லாம் ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் நன்மையை செய்ய போறார். பட் எதுல கவனமா இருக்கணும்? ஒருத்தர் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல சனி இருந்தால் அவங்களுக்கு சொல்றோம், உங்க குடும்பத்துல தோஷம் இருக்குங்க, உங்க முன்னோர்கள் பாவம் பண்ணியிருக்காங்க, கவனமா இருங்க அப்படின்னு சொல்றோம். இவர்கள் வந்து என்ன பண்ணணும்னா தன்னுடைய குடும்பத்தாரை எப்பொழுதும் பகைத்துக் கொள்ளக்கூடாது, நெகட்டிவ் வார்த்தைகள் பேசக்கூடாது. ஆஃபீஸில் இருக்கிறவங்க எல்லோருடனும் நம்ம ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்குங்கிற பேர்ல பிறருடைய மனதை புண்படுத்தி விடக்கூடாது. அது ரொம்ப முக்கியமா இருக்கணும். ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்ப கல்யாண விஷயத்தை கொண்டு வந்து கொடுத்துருவார். சனி பகவானுடைய காலத்தில் நிறைய பேர் கல்யாணம் நடக்குதுன்னு சொல்றாங்க பாருங்க, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு இப்ப கல்யாணம் கூடி வரும். ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிற போது ஃபாரின் யோகம், வெளிநாடு சொல்லக்கூடியது, வெளி மாநிலம் சொல்லக்கூடியது அந்த யோகம். இது நாள் வரைக்கும் சரியான வேலை இல்லைங்கிறவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கிற யோகம் கிடைச்சிருது. பன்னிரெண்டாம் இவங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தை வந்து சனி பகவான் பார்க்க போகிறார். அப்ப வேலையில ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய யோகம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்ப கிடைக்குது. நிறைய முன்னேற்றங்கள், நீண்ட கால தொழில் செய்யக்கூடிய யோகம். ஒரு பிஸ்னஸ் பண்றாங்கன்னா ஒரு ஷார்ட் டேர்ம் பிஸ்னஸாக இல்லாம லாங் டேர்ம் பிஸ்னஸ் பண்றது ரொம்ப அதெல்லாம் பண்ணுவாங்க. ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பண்ணுவாங்க. இப்போ லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க, அதுல பெரிய லாபம் இவர்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்துல காதல் வயப்படுவார்கள். பல பேருக்கு வந்து காதல்ல பின்னடைவு கூட இந்த காலகட்டத்தில் இருக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் மிக நேர்மையாக தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். அந்த ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸை கூட சில ப்ராப்ளங்களை உங்களுக்கு தரலாம். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் உண்டாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய யோகம் வரும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் படிப்பில் மாறும். அவங்க படிப்பில் அதிக கவனம் செலுத்தணும். யாரை வழிபட்டா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய மேன்மை வரும்னா மிக முக்கியமாக சொர்ண ஆகர்ஷண பைரவர். அவரை வழிபட்டீங்கன்னா மிகப்பெரிய லாபம் வரும். வியாழக்கிழமைகள்ல சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு செய்யணும். எப்படி வழிபாடு செய்யணும்னா அவருக்கு சந்தன காப்பு சந்தன காப்பு செய்யணும். மூன்று நெய் தீபம் ஏற்றணும். மூன்று நெய் தீபத்தையும் கூட மாமரத்து இலைகள் இருக்கு பாருங்க, அந்த இலைகளை வைத்து அதன் மீது அகல் விளக்கு வைத்து அதுல நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நல்ல பொருளாதார வசதி, குடும்பத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். ஹெல்த் இஷ்யூஸ்ல இருந்து மீண்டு வருவாங்க. விருச்சிக ராசிக்கு நன்மையாக அமையும்.